வாங்க friends, welcome back to my channel. இதுதான் நாங்கள் வச்சுருக்கிற தோட்டம். வாங்க பார்க்கலாம். இது மட்டையில் வந்து வேலி கட்டி வச்சுருக்காங்க. அதுலேயே கதவு இருக்குது. இப்போ நம்ம போய் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி களையிற தண்ணியில் முதல் நாள் நைட்டே நம்ம யூஸ் பண்ணுற வெங்காயத்தோல் எல்லாமே வந்து ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். இதுதான் உரமாக ஊற்ற போகிறோம் நாங்கள்.
ரோஸ் மலர்ந்துருச்சு பாரு, கொஞ்சம் காட்டு.
இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி அழகாக கத்திரிக்காய் பிஞ்சு போட்டிருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு நிறைய செடி வச்சுருக்குறோம். இன்னும் வந்து காய் வந்து வரலை, பூ வச்சுருக்குது. இதில் ஒன்றில் மட்டும் வந்து
இது ஒரு செடியும் என்னமோ பிடிங்கிட்டு போயிடுச்சா.
காய். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னென்ன செடி வச்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். இது வந்து மருதாணி. இது வந்து ஒரு தூரை வச்சு வந்து வச்சிங்கன்னா போதும், மண்ணில் புதைச்சி அதுவாக தன்னால் படர ஆரம்பிச்சிரும். இது ரோஜா செடி.
முட்டு நிறைய வச்சுக்குது.
இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட பூச்செடி விற்றுட்டு வருவாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினோம்.
நல்லா மணக்குதுடா.
இதுலேயுமே பார்த்திங்கன்னா மொட்டு வச்சுருக்குது, இன்னும் மலரலை. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒரு ரோஜா செடி இருக்குது. இதில் அழகாக பூ பூத்துருக்காக, ஆரஞ்சு கலரு.
3-4 முட்டு இருக்குது.
இன்னும் முட்டுலாம் நிறைய வச்சுருக்கு மாஷா அல்லாஹ். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
இது மிதி வடுது காலுக்குள்ள.
துளசி.
இந்த அதில் முட்டு வச்சுக்குது.
இது பாருங்கள், இது ஒரு ரோஜா செடி. இதுலேயுமே வந்து எங்கம்மா இருக்குது மொட்டு?
இந்த
அது என்ன கலர் பூ வரும்?
அது ஒரு ரோஸு ரெட்டு.
ரெட்டு கலர்னு நினைக்கிறேன், சிவப்பு கலர் பூ மொட்டு வச்சுருக்குது.
இந்த
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரோஸு.
ஒரு கொப்பில் 4 முட்டு, ஒன்றும் இல்லை.
நேற்று வரைக்கும் பார்த்தோம் மலரலை, வெறும் மொட்டு மட்டும்தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அழகாக மலர்ந்துருக்குது.
ம்
இதுலேயுமே பார்த்திங்கன்னா 3 மொட்டு இருக்குது.
கத்திரிக்காவும் அம்மா, இது கத்திரிக்காவும்.
1 2 3 அந்த மாதிரி. அங்கேயும் இருக்குது. அதுவுமே வந்து பிங்க் கலர் தான், 2 மொட்டு இருக்குது.
ரெண்டு இந்த அவங்களுக்கு கொஞ்சம் மலர்ந்துருக்கு.
நாளைக்கு மலருவாங்க. இது வந்து இது என்ன செடிமா?
இது வந்து இது பூச்செடி தான்.
என்னமோ பூவில் சொல்லுவாங்க, முல்லை பூவா?
இது இல்லையே, முல்லை ஈக்கி மல்லி.
ஈக்கம். ஈக்கி மல்லி கொடி படரும் போல் மேலே ஏற்றி விட்டுருக்காங்க.
இந்தா அள்ளி பிடிக்குதுல, இந்தா அள்ளி பிடிக்குது.
ஆமாம், இந்த மொட்டு அதுலேயும் இருக்குது போல்.
இந்தா அதுலேயும் வச்சிருச்சு.
நாளைக்கு பூ வரும். ஓகே, பாய். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.